எல்லாருக்கும் வணக்கங்க. அதிரசம் வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாகவும் அதே சமயத்தில் அதிரசம் நல்லா பிரியாமல் எப்படி வர்றதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. நான் ஒரு கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேங்க. ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மாவு பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சி முடிச்சுட்டு அந்த மாவு வந்து இப்படி பிடிக்கும்போது நல்லா கட்டித்தன்மையாக வந்ததுன்னா நல்லா இருக்குன்னு அர்த்தங்க. அந்த மாவு வந்து அப்படியே நல்லா அமர்த்தி வச்சுக்கலாம். மாவெல்லாம் ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பாகு எடுக்க ஆரம்பிக்கணும். ஒரு கிலோ பச்சரிசி மாவுக்கு வந்து முக்கால் கிலோ வெல்லம் வந்து பாகு வெல்லம்னு கேட்டு வாங்கினேங்க. நயம் வெல்லம் அதுதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த வெல்லம் வந்து நல்லா பொடி பண்ணியும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா மத்தில் தட்டிட்டாலே இந்த அளவுக்கு பொடி ஆகிடும். இப்படி நம்ம அமுத்தும் போது நல்லா நைஸாக இருக்கும் வெல்லம். முக்கால் கிலோ வெல்லத்துக்கு வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதுங்க. அந்த வெல்லம் முங்குற அளவுக்கு தண்ணி இருந்தால் கரெக்டான அளவு. தண்ணி கொஞ்சம் கூடிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு கொஞ்சம் பாகு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் பிடிக்கும். நான் மொதல் வந்து தண் வெல்லத்தை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வெல்லத்தில் வந்து தூசியெல்லாம் இருக்குன்னுட்டு. இந்த பாகு நமக்கு வர்றதுக்கு ஒரு பன்னெண்டு நிமிஷம் தான் டைமு. அதுக்கு மேலே இருந்ததுன்னா பாகு முத்திரும். நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைனா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா ஆகும். இப்படி நம்ம தண்ணியில் விடும்போது அந்த பாகு திரிஞ்சு ஓடாமல் அப்படியே கட்டியாக நின்னதுன்னா பாகு கரெக்டான பதம். இந்த பாகு பார்க்கும்போது நம்ம சிம்மில் வச்சுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டா பாகு வந்து முதிராது. இப்போ நான் போட்டது மொதல் போட்டது வந்து சுக்கு பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய பெத்தை போட்டால் போதுங்க. அது ஒன்றரை ஸ்பூன் அந்தளவுக்கு வரும். சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கணும். அப்போ தான் இனிப்பு வந்து எடுத்து கொடுக்கும். நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவு வந்து யாராவது ஹெல்ப்புக்கு இருந்தால் ஒருத்தர் போட்டு ஒருத்தர் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்மளே செய்கிறோன்னும் போது ஒருத்தராக தான் அள்ளி போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. மாவு வந்து கட்டிப்படாமல் நல்லா கிளறி விட்டுக்கலாம். மேக்ஸிமம் கட்டிப்படாது. ஏன்னா மாவு ஈரப்பச மாவு, பாகு வந்து நல்லா கரெக்டான பதத்துக்கிறதுனா மாவு ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு கட்டி மாதிரி தெரிஞ்சாலும் நல்லா அமர்த்தி கிளறி விட்டுக்கலாம். மறுபடியும் வந்து மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை ஆகாமல் வறண்டு போகாமல் இருக்கும் மாவு வந்து. மாவு இப்போ எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் உடனே கூட செய்யலாம், இல்லை சாயந்தரம் செய்யலாம், அடுத்த நாள் கூட இந்த மாதிரி பதத்தில் இருக்கும்போது செய்யலாங்க. நீங்கள் ஒரு ஒரு மாதம் கூட இந்த மாவு வந்து வச்சுருக்கலாம். எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உடனே மூடி வைக்கக்கூடாதுங்க. சூடாக இருக்கும்போது தண்ணி விட்டுடும். ஒரு வெள்ளை துணியோ இல்லை வாழை இலையோ போட்டு வைக்கணுங்க. அவ்வளோதாங்க. Thank you, bye.